அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் மூன்றாம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூலிலிருந்து அலகு ஏழு பேசும் பெட்டி இந்த பாடத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இருக்கிறது ஒலித்து பார்ப்போம் எழுத்தை அறிவோம். அதாவது கவுங்கச்சவ நவ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த எழுத்துக்களை நம்ம படித்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறோம். எழுத்துக்களை வந்து இணைச்சு சொல்லா படிக்கிறோம். கௌதாரி கௌதாரி, பௌ இர் நாமி பௌர்ணமி, மௌ வாயில் மௌவல், மௌவல்ன்றது மர மல்லிகைன்னு இருக்குது. மரமல்லிகை, மரத்தில் பூக்கிற மல்லிகை பூ அப்படின்னு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வௌவால், வவ் வா இல் வௌவால். படத்தை பார்த்து விடையளிப்போம். நம்முடைய மலர் பயிற்சி நூலில் இருக்கிற முதல் பருவத்தினுடையது இது, இரண்டாம் பருவத்தினுடையது இது, மூன்றாம் பருவத்தினுடைய அந்த மேல் அட்டை இது. இப்போ இதுலேருந்து கேள்வி என்னென்னா, விலங்கு இடம்பெற்ற அட்டை படம் எது? விலங்கு இடம்பெற்றது வந்து ஒன்று. கை கோத்து நிற்கும் சிறுவர்கள் எத்தனை பேர்? இங்கே கை கோத்து நிற்கிற சிறுவர்கள் வந்து ஐந்து பேர். படத்திற்கு பொருந்தாத தொடருக்கு நிழலிடுக. பொருந்தாதது எது? சிறுமி ஊஞ்சல் ஆடுகிறாள். இங்கே இரண்டாவது அட்டைப்படத்தில் சிறுமி ஆடுறா. சிறுமி மணல் வீடு கட்டுகிறாள். இங்கே முதல் அட்டைப்படத்தில் மணல் வீடு கட்டுறா. சிறுமி கப்பல் விடுகிறாள். இதில் எதுலையுமே வந்து சிறுமி கப்பல் விடுகிறாள் அப்படின்ற ஒரு இது இல்லை. அப்போ பொருந்தாதது சிறுமி கப்பல் விடுகிறாள் அப்படின்றது தான். தற்போது நீங்கள் பயிற்சி செய்யும் பயிற்சி நூலின் அட்டைப்படம். நம்ம மூணு தான் இப்போ பயிற்சி செஞ்சிட்ருக்கோம். உங்களுக்கு பிடித்த அட்டைப்படம் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்று எழுதுனா எனக்கு பிடித்த அட்டைப்படம் ஒன்று, ஏனெனில் அதில் யானை மற்றும் பூனையின் படம் உள்ளதுன்னு எழுதலாம். இல்லை ரெண்டுன்னு சொல்லும்போது எனக்கு பிடித்த அட்டைப்படம் இரண்டு, அதில் வந்து சிறுவர்கள் ஊஞ்சல் ஆடுகிறார்கள், எனக்கும் ஊஞ்சல் ஆடுவது பிடிக்கும், அந்த மாதிரி எழுதலாம். இல்லைன்னா எனக்கு பிடித்த அட்டைப்படம் மூன்று, ஏனெனில் சிறுவர்கள் கை கோர்த்து நிற்கின்றனர், எனக்கும் நண்பர்களுடன் கை கோர்த்து நிற்பது பிடிக்கும் அப்படின்னு எழுதலாம். அடுத்தது நிகழ்வு அட்டவணையை வந்து படிச்சுட்டு வினாக்களுக்கு விடையளிக்கிறோம். இது வந்து குழந்தைகளுடைய விழா, குழந்தைகள் தின விழாவுடைய நிகழ்வு அட்டவணை. பதினாலாம் தேதியினுடைய நிகழ்வுகள் ஆடுமயில், கதை கதையாம், பாடும் குயில், வானவில் வண்ணங்கள், இதனுடைய நேரம் கொடுத்தாச்சு. அடுத்து பதினைந்தாம் தேதி நடக்கிற நிகழ்வு அது வந்து என் மேடை நடித்து பார்க்கலாம், நாங்கள் யார், பொம்மை உலகம் அப்படின்னு அதனுடைய நேரங்களும் இங்கே கொடுத்துருக்காங்க. ஆக குழந்தைகள் விழா வந்து இரண்டு நாள் நடை நடைபெறுது. இப்போ கேள்வி என்னன்னா, குழந்தைகள் விழா எத்தனை நாள் நடைபெறுகிறது? இரண்டு நாள். பதினாலாம் தேதி நடக்குது, பதினஞ்சாம் தேதி நடக்குது, அதனால இரண்டு நாள். இரண்டாம் நாள் விழா தொடங்கும் நேரம் என்ன? இந்த இரண்டாவது நாள் என் மேடையில் தான் தொடங்குது. நேரம் வந்து ஒன்பது முப்பது அப்படின்றத சரியானது. வானவில் வண்ணங்கள் என்பது எந்த செயல்பாட்டுக்கானது? வானவில் வண்ணங்கள் அப்படின்றது ஓவியம், ஓவியத்துக்குரிய செயல்பாட்டுக்கானது. இரண்டாம் நாள் பனிரெண்டு மணிக்கு நடைபெறும் செயல்பாடு எழுது. ரெண்டாவது நாள் பன்னெண்டு மணிக்கு என்ன செயல்பாடு? நடித்து பார்க்கலாம், நாடகம். அப்போ நாடகம். நீங்கள் எந்தெந்த நிகழ்வுகளில் பங்கேற்க விரும்புகிறீர்கள்? நீங்கள் எந்தெந்த நிகழ்வில் கலந்துக்க விரும்புகிறீங்கன்னு எழுதணும். மாறுவேடம், நடனம், ஓவியம் ஆகிய போட்டிகளில் கலந்து கொள்வேன். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ நீங்கள் அதை எழுதுங்க. நானே செய்வேன், நானே செய்வேன். இப்போ தொடரோட தொடர்புடைய படம் பொறி உருண்டை தின்றேன். இது வெறும் பொறி, இது கார பொறி, இது பொறி உருண்டை. அப்போ இதுதான் பொறி உருண்டை தின்றேன்றது சரியானது. மூன்று தொடர்களுக்கும் உரிய தொ-, பெயரை வந்து டிக் பண்ணோம். மரத்தில் இருப்பேன், பழம் தின்பேன், பறந்து செல்வேன், அது கிளி. அடுத்து வந்து அறிவிப்பு பலகையை படித்து விடை தருக. இது வந்து உணவு திருவிழா, வாருங்கள் வாருங்கள், வகை வகையான உணவுகள் பார்வையிடலாம், சுவைத்து பார்க்கலாம், வாங்கி செல்லலாம், உண்டு மகிழலாம். நாள் ஐந்து மூணு இருபத்தைந்து முதல் ஏழு மூணு இருபத்தைந்து வரை. இடம் வந்து அந்தியூர் பேருந்து நிலையம் அருகில். இதுதான் இந்த அறிவிப்பு பலகை. இப்போ கேள்வி என்னன்னா, உணவு திருவிழா எத்தனை நாள் நடைபெற்றது? மூன்று நாள். ஏன்னா ஐந்தாம் தேதியிலேருந்து ஏழாம் தேதி வரைக்கும். ஐந்தாம் தேதி, ஆறாம் தேதி, ஏழாம் தேதி, அப்போ மூன்று நாள் நடைபெறுது. நீங்கள் உணவு திருவிழாவுக்கு சென்றால் செய்ய இயலாதது எது அப்படின்னா உணவு வகைகளை செய்து பார்த்தல். அங்கே பார்வையிடலாம், இல்லை சுவைத்து பார்க்கலாம், செஞ்செல்லாம் பார்க்க முடியாது. அப்போ அதுதான். இவர்கள் என்ன பேசியிருப்பார்கள்? இப்போ ரெண்டு பேரும் பேசுகிறாங்க, என்ன பேசியிருப்பாங்க? அப்போ அந்த வண்ணத்து பூச்சி என்ன கேட்டிருக்கோம்? வண்ணப்பூக்கள் எங்கே உள்ளது அப்படின்னு கேட்டிருக்கோம். சிறுமி என்ன சொல்லியிருப்பா? என்னுடன் வா, அழைத்து செல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பா. அடுத்தது கால அட்டவணை. நம்முடைய வகுப்பறையினுடைய ஒன்றுலேருந்து மூன்றாம் வகுப்புக்கு உண்டான கால அட்டவணை இது. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இப்போ இதிலிருந்து என்ன கேள்விகள் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். தமிழ் பாடம் ஒரு வாரத்தில் எத்தனை நாள் முதல் பாட வேலையாக உள்ளது? முதல் பாட வேலைன்னா திங்கக்கிழமையும் புதன்கிழமையும் தான் வருது. அப்போ இரண்டு நாள். வியாழக்கிழமை மாலை மூணு முப்பது மணிக்கு என்ன செயல்பாடு? நம்ம எல்லாருக்கும் பிடிச்சது என்னது? விளையாட்டு, விளையாட்டு செயல்பாடு. கண்மணி விடுப்பு எடுத்த கிழமை, அதுக்கு வந்து ஒரு க்ளூஸ் கொடுத்துருக்காங்க. கண்மணி விடுப்பு எடுத்ததால் கலையும் கைவண்ணமும் செயல்பாட்டை செய்ய முடியவில்லையாம். கலையும் கைவண்ணமும் என்னைக்கு அது? செவ்வாய்க்கிழமை தான் அது இல்லையா? அப்போ செவ்வாய்க்கிழமை. கண்மணி சொல்லுவது எழுதுதல் பயிற்சியை மேற்கொள்ளும் நேரம். சொல்லுவது எழுதுதல் இன்னைக்கு வியாழக்கிழமை, அதனுடைய நேரம் வந்து ஒன்று முப்பதுலேருந்து ரெண்டு மணி வரைக்கும். அப்போ ஒன்று முப்பதுலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் அப்படின்றதா சரியானது. அடுத்தது அலகு எட்டையும் நம்ம இதிலே பார்த்துடுறோம். ஏன்னா இது ஒரே ஒரு பேஜ் தான் இருக்குது. அலகு எட்டு நல்லவை அறிவோம். இதில் என்னென்னா ஒருத்தர் கூப்பிட்றாங்க, தம்பி வா அப்படின்னு கே கூப்பிட்றாங்க. என்ன அக்கா அப்படின்னு கேட்குறான். வீட்டில் கொடுத்து விடுகிறாயான்னு சொல்லும்போது சரி அக்கா அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். அடுத்து வந்து ஒரு பாட்டி சொல்கிறாங்க, அழைத்து செல்கிறாயான்னு கேட்குறாங்க. அதுக்கும் சரி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அடுத்து இன்னொருத்தன் தம்பி வான்னு கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு என்ன அண்ணா அப்படின்னு போய் கேட்குறான். கேட்கும்போது பழத்தை யாருக்கும் தெரியாமல் பறித்து வா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு நீங்கள் என்ன முடிவு எடுப்பீங்க? சரி அண்ணான்னு சொல்லுவீங்களா, மாட்டேன் அண்ணான்னு சொல்லுவீங்களா அப்படின்றதான் இங்கே கேள்வியே. இப்போது இவங்க சொன்னது வந்து பழத்தை யாருக்கும் தெரியாமல் பறிச்சுட்டு வான்னு சொல்கிறாங்க. அப்போ அதை நம்ம செய்யலாமா? செய்யக்கூடாது. யாருக்கும் தெரியாமன்னும் போது அது வந்து ஒரு நல்ல செயலே கிடையாது. அப்போது மாட்டேன் அண்ணா அப்படின்னு சொல்கிறது தான் சரியானது. அப்போ மாட்டேன் அண்ணா அப்படின்றத நம்ம இங்கே வண்ணம் தீட்டுறோம். நன்றி.